பொலிவுத்தன்மையை கொடுத்துட்டு ரொம்ப பிரகாசமாக, அதாவது வந்து எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஓரளவுக்கு நம்மளுடைய முகம் அப்படியே மாறும் அப்படின்றது எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நேயர்கள் அப்படியே தொடர்ந்து இணைந்திருக்கலாம் W W dot Tamarai F M dot com மூலமாக. நிகழ்ச்சியில் அடுத்ததாக ஒரு பாடல் பாட தொடர்ந்துட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் புதுமை பெண்.
உன்னால் உன்னால் உன் நினைவால் உலகில் இல்லை நான் தானே. உள்ளே கேட்கும் ஓசையிலே உன்னை உன்னை கேட்டேனே. உன்னோடு சேர்ந்த நெடுந்தூரங்கள் காலால் நடந்த மிதந்தேனே. உன்னிடம் தந்த இதயத்தை தேடி உன்னில் என்னை தொலைத்தேனே. எந்தன் விழியோரங்கள் உன்னை மயில் சாயுதே. என் கண்களை மூடினால் உந்தன் முகம் தெரியுதே. என் பகல் கண்ணில் நீ இல்லை என்றாலே நான் இதுவும் இல்லை இரவதான். நான் உன்னை உனக்கே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தேனே. பூமியில் உள்ள காதலை எல்லாம் உன்னால் வாழ்ந்த ரசித்தேனே.
இன்னும் இன்னும் கனவுகள் உன்னை பற்றி வேண்டுமே, என்னென்னமோ ஆசைகள் உன் நினைவும் தூண்டுமே. என் மழைக்காலங்கள் வெயில் நேரங்கள் எல்லாமே உன்னில் தொடங்குதே. ஒரே ஒரு புன்னகை போதும் அன்பே, உனக்கென காத்து கிடப்பேனே. ஆயிரம் கோடி ஆண்டுகள் தாண்டி உன்னில் வாழ துடித்தேனே.
நேரில் தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம் இரண்டு மணி வரை Tamarai F M-இன் புதுமை பெண் நிகழ்ச்சியோடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய பெண்களுக்கு அப்படியே டிப்ஸ் எல்லாம் அள்ளி அள்ளி தந்துட்டே இருக்கிறோம். நம்மளுடைய பெண்கள் வந்து வீட்டில இருந்தே அந்த அதாவது வந்து அழகு குறிப்புகள் அப்படியே நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம். வீட்டில இருந்தே நீங்கள் வந்து உங்களை உங்களோட முகங்களை வந்து நீங்கள் அழகுபடுத்தி கொள்ளலாம் அப்படின்றதுக்காக வந்து ஒவ்வொரு வாரம் அப்படியே நாங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமான டிப்ஸ் எல்லாம் அப்படியே தந்துட்டே இருக்கோம். அதெல்லாம் அப்படியே வந்து உங்களுடைய லைஃப்பில் வந்து அப்படியே கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு உங்களுடைய அதாவது வந்து உங்களுடைய முகத்தில் வந்து ஒரு
உங்களுடைய முகத்துல ஒரு மாற்றம் ஒன்று தெரியும்.
ஆமாம் முகத்தில் ஒரு மாற்றம் ஒன்று தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்மளுடைய ஷர்மி. அதான் உண்மை. ஆமாம், அவ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முகம் வந்து முகத்தில் இருக்கிற கரும் புள்ளிகள் போயிட்டு முகம் வந்து பளிச்சு அப்படின்னு பிரகாசமாக இருக்கிறதுக்குரிய டிப்ஸுகள் தான் அப்படி நாங்கள் உங்களுடைய நிகழ்ச்சியில் வந்து அப்படியே சொல்லிகிட்டே இருக்கோம். வெள்ளரிச்சாறு வந்து சந்தனப்பொடி கடலை மாவு மூன்றையும் வந்து அப்படியே சம அளவுக்கு அப்படியே எடுத்துட்டு சம அளவுக்கு அப்படியே கலந்து முகத்தில் அப்படியே கைகாலுக்கெல்லாம் அப்படியே போட்டுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் தினமும் இதை அப்படியே செஞ்சு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் முகம் கைகால் அப்படியே பிரகாசமாக இருக்கும். அதாவது வந்து முகத்தில் கைகால் இருக்கிற அந்த கரும்புள்ளிகள் போய் ரொம்பவும் அழகான ஒரு தோற்றத்தை கொடுக்கும்.
உங்களுடைய சருமம் வந்து அழகு பெறணும்னு சொன்னால் துளசி, எலுமிச்சை இவற்றை வந்து சம அளவில் எடுங்க. துளசியையும் எலுமிச்சையும் சம அளவில் எடுத்து சிறிது கற்பூரத்தை அதனோட கலந்து தேமல் மீது தடவி வந்தீங்கன்னா உங்களுடைய சருமத்தில் இருக்கிற தேமல் வந்து மறைஞ்சு போகும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸை வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து நம்மளுடைய ஷர்மி வந்து சொல்லியிருக்காங்க நம்மளுடைய பெண்களுக்காக. இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தயிர் வந்து ரொம்பவுமே நாங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு அப்படின்னு சொல்ல முடியலாம் இல்லையா ஷர்மி? தயிர் வந்து எல்லாருமே கூடுதலாக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தயிரில் பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே ஒரு ஒரு நல்ல அந்த முகத்தில் வந்து அப்படியே தடவும் போது அது ஒரு நல்ல ஒரு முகத்தில் வந்து ஒரு அதாவது ஒரு பொலிவை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் தயிர் அப்படியே அந்த தயிர் அப்படின்னு சொல்லலாம். தயிரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை மாவையும் அப்படியே கலந்துட்டு முகத்தில் அப்படியே தடவி வந்தீங்க அப்படின்னு சொன்னால், தடவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே முகத்தை வந்து கழுவிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் முகத்தில் இருக்கிறதுக்கு தோல் சுருக்கங்கள் எல்லாம் அப்படியே மறைஞ்சு முகம் வந்து அப்படியே பொலிவான ஒரு தோற்றத்தை கொடுக்கும்.
அதே போல தான் பொடுகுனி.
பொடுகு தொல்லைக்கு ஒரு நிவாரணத்தை அப்படியே சொல்ல வராங்க நம்மளுடைய ஷர்மிளா. சொல்லுங்க ஷர்மிளா. சொல்ல வந்தாங்க, இடையில அப்படியே விட்டுட்டாங்க. ஓகே, நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து அப்படியே நேர்கள் இணைந்திருக்கலாம் தொடர்ச்சியாக W W dot Tamarai F M dot com மூலமாக. அடுத்ததான் வந்து நிகழ்ச்சியில் ஒரு பாடல் வர காத்திருக்குது. பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் புதுமை பெண்.
முதல் முதலாக பரவசமாக பரவசமாக வா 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 அன்பே. ஓஹோ தனித்தனியாக தன்னந்தனியாக இலவசமாக இவன் வசமாக வா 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 அன்பே.
உன்னாலே உன்னாலே விண்ணாளச் சென்றேனே, உன் முன்னே உன் முன்னே மெய்தாழ நின்றேனே. ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பொட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ, பிரமித்தேன். ஓ, ஒளி வீசும் இரவும் நீ, உயிர் கேட்கும் அமுதம் நீ, இமை மூடும் விழியும் நீ, யாசித்தேன்.
முதல் முதலாக முதல் முதலாக பரவசமாக பரவசமாக வா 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 அன்பே. ஓஹோ தனித்தனியாக தன்னந்தனியாக இலவசமாக இவன் வசமாக வா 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 அன்பே. முதல் முதலாக முதல் முதலாக பரவசமாக பரவசமாக வா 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 அன்பே. ஓஹோ தனித்தனியாக தன்னந்தனியாக இலவசமாக இவன் வசமாக வா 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 அன்பே.
ஒரு பார்வை நீளத்தை, ஒரு வார்த்தையின் ஆழத்தை தாங்காமல் வீழ்ந்தேனே, தூங்காமல் வாழ்ந்தேனே. நதி மீது சருகை போல் உன் பாதை வருகின்றேன், கரை தேற்றி விடுவாயோ, கதி மோட்சம் தருவாயோ. மொத்தமாய் மொத்தமாய் நான் மாறி போனேனே, சுத்தமாய் சுத்தமாய் தூள் தூளையானேனே.
முதல் முதலாக முதல் முதலாக பரவசமாக பரவசமாக வா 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 அன்பே. ஓ ஓ, தனித்தனியாக தன்னந்தனியாக இலவசமாக இவன் வசமாக வா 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 அன்பே.
உன்னாலே உன்னாலே விண்ணாட சென்றேனே, உன் முன்னே உன் முன்னே மெய்தாழ நின்றேனே.
That's the way fast love goes. People in the hoods, listen up. It's a love crap, yo. Let's peep in and go in.
நீ என்பது மழையாக, நான் என்பது வெயிலாக, மழையோடு வெயில் சேரும் அந்த வானிலை சுகமாகும்.
சரி என்று தெரியாமல் தவறென்று புரியாமல் எதில் வந்து சேர்ந்தேன் நான், எதிர்பார்க்கவில்லை நான்.
என் வசம் என் வசம் இரண்டடுக்கு ஆகாயம், இரண்டிலும் போகுதே என் காதல் கார்மேகம்.
உன்னாலே உன்னாலே விண்ணாட சென்றேனே, உன் முன்னே உன் முன்னே மெய்தாழ நின்றேனே.
ஒரு சொட்டு கடலும் நீ, ஒரு பொட்டு வானம் நீ, ஒரு புள்ளி புயலும் நீ, பிரமித்தேன்.
ஒளி வீசும் இரவும் நீ, உயிர் கேட்கும் அமுதம் நீ, இமை மூடும் விழியும் நீ, யாசித்தேன்.
That's the way fast love goes. People in the hoods, listen up. It's a love crap, yo. Let's peep in and go in.
எரிமலை வெடிக்கும், நினைத்ததை முடித்திட்ட நிழலும் துடிக்கும், எலும்புகள் உடைபட்ட கையமைகள் சிதறும், சிவனுடன் போரிட யாருக்கும் உதறும். குழிப்பறித்தவனது குருதியில் நனைவான், குலம் கெடுப்பவனது குடல் உருவிடுவான், வழி தடுத்தவனை சத கூறிடுவான், வனப்புலி சினத்துடன் வலம் தினம் வருவான்.
பாடலை தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சி நினைச்சிருக்கிறோம். இது உங்கள் Tamarai F புதுமை பெண். பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுமை பெண் நிகழ்ச்சியில் வந்து நானும் ஷர்மியும் அப்படியே எங்களுடைய பெண்களுக்கு டிப்ஸ் எல்லாம் அள்ளி தந்துட்டே இருக்கிறோம் இல்லையா ஷர்மி?
ஆமாம் செல்லோ, பெண்கள் அழகு வந்து மேற்கூடன் வேண்டாம். இந்த புதுமை பெண் நிகழ்ச்சியை கட்டாயம் கேளுங்க.
ஆமாம் ஆமாம், புதுமை பெண் நிகழ்ச்சி அப்படியே கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அழகு வந்து அப்படியே மெருகூட்டுறதுக்குரிய டிப்ஸ் எல்லாம் அப்படியே நாங்கள் வச்சுட்டே இருக்கிறோம். கேட்டு அப்படியே பயன்பெறுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அதாவது வந்து பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முகப்பருக்கள் வந்து ரொம்பவுமே அவங்களை வந்து அசிங்கப்படுத்துகிற அப்படியே அவங்கள வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிற விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம் இல்லையா ஷர்மி?
ஆமாம், அது
முகப்பருக்களை வந்து ரொம்பவும் அந்த பெண்கள் வந்து விரும்ப மாட்டாங்க. அது வந்து அதுக்குரிய மருந்துகள் அப்படியே செஞ்சுட்டே இருப்பாங்க. முகப்பருக்கள் அப்படியே போக்குறதுக்கு பலரும் வந்து பலவிதமான வழிமுறைகளெல்லாம் அப்படியே பின்பற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது வந்து பலன் அளிக்காமலே போயிருக்கும். அதுக்கு தான் அப்படியே உங்களுடைய சமையல் அறையிலேயே உங்களுடைய சமையல் அறையில் உள்ள பொருட்களை வச்சு அப்படியே நீங்கள் உங்களுடைய முகத்தில் உள்ள பருக்களை வந்து அகற்றுறதுக்கான வழிமுறைகளை தான் அப்போ நாங்கள் வந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில் வந்து சொல்ல போகிறோம். நம்மளுடைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலருக்கு வந்து அடிக்கடி முகத்தில் வந்து பருக்கள் வந்து அப்படியே தொல்லை குடிச்சிட்டே இருக்கும். அந்த பருக்கள் வந்து அப்படியே காஞ்சதுக்கு அப்புறமா வந்து அது வந்து வடுவா மாறி முகத்தில் வந்து பொலிவையே மாற்றி விடும். அதாவது வந்து முகத்தில் இருக்கிற அந்த முகத்தில் இருக்கிற ஒரு அழகை வந்து அந்த பரு அந்த பருவுடைய வடுக்கள் வந்து அப்படியே மாற்றி விடும் அப்படின்னு தான் சொல்லலாம் இல்லையா ஷர்மி?
ஆமாம் செல்லோ, அது மட்டும் இல்லை செல்லோ, ச
அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் அந்த பரு தொல்லைகள் அப்படியே நீங்கிறதுக்கு வந்து அப்படியே நிறைய டிப்ஸ் எல்லாம் தரத்துக்கு நான் காத்து கொண்டே இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முட்டையிட வந்து வெள்ளைக்கருவை அப்படியே ஒரு சுத்தமான அப்படியே ஒரு துணியில் நனைச்சிட்டு பரு மீது அப்படியே தடவினீங்க அப்படின்னு சொன்னால், பிறகு முட்டை காஞ்சதுக்கு அப்புறம் துணியை அப்படியே உரித்து எடுத்துட்டு பருவில் வந்து ஒரு துணியோடு சேர்த்து அப்படியே வந்துவிடும். அதாவது வந்து பருவோடு சேர்த்து அந்த துணியோடு சேர்த்து அந்த பருவு அப்படியே வந்துவிடும் அப்படின்ட்டு நம்முடைய நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பெண்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மட்டும் இல்லை சலோமி, இப்போ எல்லா பெண்களுக்கும் வந்து முகத்தை மட்டும் அழகாக வைக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. என்னன்னு சொன்னால் அவங்களுடைய முடி வந்து எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ, எவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறதோ, அதை பார்த்து சில ஆண்கள் வந்து முடியை பார்த்து
ஆமாம், அந்த முடியை தலைமுடியை பார்த்து அப்படியே ரொம்ப சில பேர் வந்து ஆசைப்படுவாங்க.
சிலர் ஆசைப்படுவாங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி நீங்கள் அப்படி உங்களை ஆசைப்படணும்னு நினைச்சீங்கடா.